Happy Christmas.
Happy Christmas. நீங்கள் வந்தது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. இங்க சின்ன பிள்ளைகளும் வெளியால போயிட்டு நான் தான் நிற்கிறேன். உங்களை பார்க்க எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. சரி பாப்பா, நீங்கள் ஆடுங்க, நாங்கள் பாப்போம்.
பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. மண்ணில் சமாதானம் விண்ணிலும் மகிழ்ச்சி என்றென்றும் ஜொலிக்க நம் மன்னன் பிறந்தார். மண்ணில் சமாதானம் விண்ணிலும் மகிழ்ச்சி என்றென்றும் ஜொலிக்க நம் மன்னன் பிறந்தார். பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. தூதர் சேனைகள் எக்காளம் முழங்க எந்நாளும் அதிர நம் இயேசு பிறந்தார். தூதர் சேனைகள் எக்காளம் முழங்க எந்நாளும் அதிர நம் இயேசு பிறந்தார். பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. மாந்தர் யாவரும் போற்றிப் பாடுங்கள், ராஜன் இயேசுவை வாழ்த்திப் பாடுங்கள். மாந்தர் யாவரும் போற்றிப் பாடுங்கள், ராஜன் இயேசுவை வாழ்த்திப் பாடுங்கள். பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க.
வணக்கம் Vayadi அன்பு உறவுகளுக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, பெல்பட்டில கொஞ்சம் அமர்த்தி விடுங்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் திரும்ப பண்ணுங்கோ. பண்ணின நீங்கள் திரும்ப திரும்ப பண்ணாதீங்கோ. மற்றது இனி ஒரு வேற ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
பாய்.
Bye, see you.